ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று ஆடி மாத பிறப்பு, ஆடி 1ஆம் தேதி. இன்றைய தினம் நவ கிரகங்கள் 5 கிரகங்கள் பலம் வாங்கியும் 4 கிரகங்கள் பலம் இல்லாமலும் உள்ளது. இன்றைய கிரக நிலைகளின்படி சூரியன் மற்றும் சந்திரன் அவ்வளவு சிறப்பில்லாத தன்மையில் இருப்பதால் இன்றைய தினம் மருத்துவம், பயணம், மருந்துகள் வாங்குதல், மெடிக்கல் செக்கப் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள், மளிகை பொருட்கள் வாங்குவது, இதுக்கெல்லாம் ஏதாவது பெரிய அளவில் பிளான் பண்ணியிருந்தால் இன்று தவிர்ப்பது நல்லது. செவ்வாய், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இன்று நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால புதிய வீடு வாங்குதல், விற்றல், வீடு வாடகைக்கு விடுதல், பத்திரப்பதிவு செய்கிறது, கொரியர் லெட்டர் அனுப்புறது, கையெழுத்து சம்பந்தமான மாற்றங்கள் பேங்க்கில் ஏதாவது செய்கிறதுனா செய்யலாம். செக் டெபாசிட் போன்ற விஷயங்கள் இன்று செய்யலாம். நகை, வைரம், பட்டு துணிகள், கார், வாகனம், படுக்கை, வீட்டு உபயோகப் பொருட்கள், இது சம்பந்தமான விஷயங்கள் இன்று தாராளமாக செய்யலாம். குரு என்ற கிரகம் இன்று திருப்தி இல்லாத நிலையில் இருக்கிறதுனால இன்று கடன் வாங்குதல், கொடுத்தல், பெரிய அளவிலான பணம், பெரிய அளவிலான தங்கம், ஷேர் மார்க்கெட் முதலீடுகள் இன்று தவிர்ப்பது நல்லது. ராகு இன்று சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால சாஃப்ட்வேர் சம்பந்தமான விஷயங்கள், சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறது, புதிய கம்ப்யூட்டர் வாங்கிட்டு அதற்கான சாஃப்ட்வேர் பண்ணுறது, மொபைல் சாஃப்ட்வேர் அப்டேட், இதெல்லாமே இன்று தவிர்ப்பது நல்லது. கேது இன்று நல்ல நிலையில் இருப்பதனால ஜோதிடம், பரிகாரம் போன்ற விஷயங்கள், ஜீவ சமாதி வழிபாடுகள் உங்களுக்கு இன்று நல்ல பலனை தரும். தவிர்க்க வேண்டிய உணவுன்னு இன்னைக்கு பார்க்கும் பொழுது சனி சம்பந்தப்பட்ட உணவுகளை இன்று தவிர்ப்பது, அதாவது எள், எள்ளெண்ணெய், எள் உருண்டை, எள் சட்னி, இந்த மாதிரியான விஷயங்கள், திணை வகைகள் இன்று தவிர்ப்பது உங்களுக்கு ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.